ஒரு பெண்களுக்கான ஆட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. பெண்களுக்கு வந்து நாங்கள் தான் வந்து இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தோம், பெண்களுக்கு வந்து சொத்துரிமையில் வந்து பங்கு வாங்கி கொடுத்தோம் அப்படிலாம் சொல்கிறாங்க. பெண் காவலர்கள் குறித்து அதிகாரிகள் குறித்து பேசியதற்காக யூடியூபர் savukku shankar கைது செய்யப்படுறார். அந்த கைதை நான் உண்மையிலே வரவேற்கிறேன். பெண் காவலர்கள் குறித்து பேசியதற்காக உடனடியாக தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட ஏழு இடங்களில் புகார் அளிக்கப்பட்டு உடனடியாக அந்த புகார் எஃப்ஐஆராக மாற்றப்பட்டு அது குண்ட சட்டமாக மாற்றப்படுது. ஆனால் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் குறித்தும் என்னை பற்றியும் என்னுடைய குடும்பத்தை பற்றியும் பாரதிய ஜனதா கட்சியுடைய ஓபிசி பிரிவு செயலாளர் திருச்சி சிவாவுடைய மகன் சூர்யா என்பவர் தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்காரு. சேனல் ஃபைவ் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலில், ட்ரைப்ஸ் அப்படிங்கிற யூடியூப் சேனலில், அரண்செய் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் கடந்த ஒரு மாத காலமாக எந்த விதமான அடிப்படை ஆதாரமும் இல்லாமல் முகாந்திரம் இல்லாமல் ஒரு அடிப்படை ஒரு ஒரு அப்பட்டமான அவதூறு ஒரு அப்பட்டமான அவதூறு. பொதுவெளியில் நாங்கள் நடமாடக்கூடாது, பொதுவெளியில் பொது வாழ்க்கைக்கு வரக்கூடாது, எங்களை வந்து அவமானப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு திட்டமிட்டு பண்ணுறாரு. ஆனால் இங்கே வந்து ஜனநாயக சக்திகள், பெண்களுக்கு ஆதரவான அமைப்புகள், மகளிர் அமைப்பு, மாதர் சங்கம் அப்படிலாம் இருக்கு. அப்போ உங்கள் குடும்பத்தில், முதலமைச்சர் குடும்பத்தில், அமைச்சர் குடும்பத்தில் பெண்களை பேசினா மட்டும்தான் நடவடிக்கை எடுப்பீங்க. காவல்துறையில் பணி செய்கிற பெண்களை மட்டும்தான் பேசினா மட்டும் தான் நடவடிக்கை எடுப்பீங்க. எங்கள் வீட்டு பெண்களை பேசினா நீங்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க. ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், நடவடிக்கை இல்லை. திருச்சி மாநகர ஆணையரை பார்த்து புகார் கொடுக்குறேன், நடவடிக்கை இல்லை. திருச்சி மாநகர துணை ஆணையர் டிசியை பார்த்து புகார் கொடுக்க நடவடிக்கை இல்லை. இப்போ சென்னை மாநகர ஆணையர் ஒரு நேர்மையான அதிகாரி என்பதனால சென்னையில் நாங்கள் புகார் கொடுத்துக்கிறோம், நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளிச்சிருக்காங்க. நான் சட்டத்தையும் ஜனநாயகத்தையும் நீதித்துறையும் முழுமையாக நம்புகிறேன். நீங்கள் வந்து நான் வந்து தக்கலையில் பேசிட்டு ஒரு மணி நேரத்தில் நீங்கள் கைது பண்ணி என்னை குண்ட சட்டத்தில் ஜெயிலுக்கு தூக்கி போட்டாங்க. ஒரு மணி நேரம் தான். கேட்டால் முதலமைச்சர் இழிவுபடுத்தாரு. திருவள்ளூரில் வந்து ஃபாக்ஸ்கானில் பெண்கள் வந்து பாதிக்க, அதாவது பெண்களுக்கு வந்து சரியான உணவு இல்லை, அவங்க அனிமிக்கா இருக்காங்கன்னு ஒரு வார்த்தையை வந்தேன். அதாவது பெண்களுக்கு வந்து சரியான சம்பளம் இல்லாதனால ஸ்ட்ரெஸ்ஸில் அவங்க அனிமிக்கா இருக்காங்கன்னு சொன்னதுக்காக விமன் ஹராஸ்மெண்ட் ஆக்ட், பெண்களுக்கான சம்பளத்தை கொடுன்னு சொல்லி ஒரு ஆப்பிள் நிறுவனத்தை பார்த்து கேட்டதுக்கு விமன் ஹராஸ்மெண்ட் ஆக்ட் போட்டு என்னை கைது செய்த தமிழ்நாடு காவல்துறை என் மனைவி குறித்தும் அண்ணன் சீமான் குறித்தும் இழிவாக பேசியிருக்கிறான். அவன் மீது வழக்கு போடுறதுக்கு உங்களுக்கு ஏன் ஏன் இவ்வளவு தாமதம், ஏன் இவ்வளவு காலதாமதம்? ஏ அப்ப நீங்க அதிகாரத்தில் இருப்பவனை பேசினா மட்டும்தான் வழக்குன்னா சாமானிய மனிதர்கள் மீது யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசிடலாமா? சார், நான் நீங்கள் கருத்து சுதந்திரம் இருக்கு, யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம், அதுக்கு ஒரு அளவு இருக்குல்ல. அடிப்படை ஆதாரம் இல்லாமல் ஒருத்தன் பேசிட்டே போகிறான், அதை கேட்டுக்கொண்டு எவ்வளோ நாளுக்கு பொறுமையாக இருக்கிறது? நான் நீதியை நம்புகிறோம், காவல்துறையை நம்புகிறோம், பொறுமை இழந்து இருக்கிறோம். நான் வந்து பொறுத்து போகலாம். இப்போ என்னுடைய சுர உறவினர் இருப்பான், அவன் நாம் தமிழ் கட்சியில் இருக்க மாட்டான். என் சொந்தக்காரன், என் சித்தப்பன் பெரியப்பன், மாமச்சான், அவன் நான் திருச்சி சிவாவை அடிச்சுட்டு நான் உள்ளே போகிறேன்னே, நான் அடிக்கிறேங்கிறான், ஒருத்தன் நாக்கை வெட்டுறேங்கிறான், ஒருத்தன் மூஞ்ச உடைப்பண்றான். நான் கட்டுப்படுத்தி வச்சுக்கிறேன், வேணாம், நம்ம சட்டத்தின்படி போவோம், யாரையும் வந்து நமக்கு இது பண்ணக்கூடாதுன்னு, சட்டம் ஒழுங்கு சீர்கட்டக்கூடாதுன்னு நான் நினைக்கிறோம். நீங்கள் திருச்சி சூர்யாவுடைய பாதுகாப்புக்காக அவரை கைது செய்யணும். இல்லைன்னா என் சொந்த திருநெல்வேலியில் என்னோட சொந்தக்காரன்லாம் கொதிச்சு போயிருக்கிறான், அவன் என்ன வேணாலும் செய்வான். அதில் கட்டுப்படுத்தி வச்சுக்கிறோம். கட்சிக்காரனை கட்டுப்படுத்தலாம், என் தம்பி நாங்கள் எங்களை கட்டுப்படுத்தலாம், சொந்தக்காரனை எப்படி கட்டுப்படுத்த முடியும்? அவ்வளவு ஆபாசமாக பேசியிருக்காரு சூர்யாவுடைய மகன். இதே வந்து தமிழ்நாட்டுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் IPS படிச்சேன்னு சொல்றீங்க, பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்துன்னு சொல்றீங்க. பேட்டி பாச்சோ பேட்டி பார்த்தோ என்று பெண் குழந்தைகளுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்துன்னு சொல்ற மோடியினுடைய அரசாங்கம், மோடியினுடைய பிரதிநிதியாக தமிழ்நாட்டுக்குரிய ஒரு IPS படித்த அண்ணாமலை ஒரு அறவைக்காட்டு அயோக்கிய பையில கட்சியில் வச்சிருக்கீங்க. இவ்வளவு கேவலமா பேசுறான், அவனை எப்படி நீங்க கட்சியில் வச்சிருக்கீங்க, எப்படி அங்கீகரிக்கிறீங்க நீங்க? இதான் நீங்க பெண்களுக்கு கொடுக்க முக்கியத்துவமா? நான் அண்ணாமலைகிட்ட கேட்கிறேன், அண்ணாமலை அப்புறம் நீங்க என்ன IPS படிச்சவர், படிச்சவன் அரசியலுக்கு வரணும், நேர்மையான அரசியலுக்கு வரணும்னு சொல்றீங்க. ஒரு அயோக்கிய பையன் எல்லாத்தையும் உட்காந்து பேசிட்டு இருக்கிறான். அண்ணன் சீமானை பார்த்து குடிகாரன்னு பேசுறான். அவனோட ட்விட்டர் பூரா எடுத்து வச்சா அவ்வளவு வழக்கு போடலாம். சமூக வலைதளத்தை கண்காணிக்கிறதுக்கு ஐயாயிரம் பேர் கொண்ட குழுவை வந்து தமிழ்நாடு அரசு போட்டுருக்குன்னு சொல்லுது, சைபர் கிரைம். நீங்க இதெல்லாம் கண்காணிக்க மாட்டீங்களா? அப்போ ஓபிஎஸ் உதயநிதி அவர்களை பற்றி பேசுனா, ஸ்டாலினை பற்றி பேசுனா, ஒரு ஒரு தம்பி பிரதீப்னு ஒருத்தன் போட்டான், உடனே முப்பது நாள் ரிமாண்டு. காளின்னு ஒரு தம்பி ட்வீட்டு போட்டான், உடனே முப்பது நாள் ரிமாண்டு. எனக்கு முந்நூற்றி முப்பது நாள் ரிமாண்டு. நாங்கள் பேசினா கைது பண்ணுறீங்க, ஆனால் பிஜேபிக்காரன் பேசினா அமைதியாக இருக்கிறீங்க. இது பெரிய ஒரு ஒரு வேதனையான விஷயம். வேற ஏதாவது கே கேட்கறதா கேளுங்க.
இல்ல, திருச்சியில கொடுத்தீங்க, அங்க என்ன நடவடிக்கை? திருச்சி ஆன்லைன்ல கொடுத்தீங்க, நடவடிக்கை
திருச்சியில் அவங்க மனைவி கொடுத்தாங்க. இல்லை இல்லை திருச்சியில் மனைவி கொடுத்தாங்க, அவங்க பார்த்துருக்காங்க.
நடவடிக்கை நடவடிக்கை எடுக்கலை. திருச்சியில் வந்து இந்த அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் என்னுடைய மனைவி புகார் கொடுத்துருக்காங்க.
மனைவி கொடுத்தாங்க. இங்கே நாங்கள் தான் அலுவலகம் கொடுத்தோம்.
திருச்சி மாநகர ஆணையரை பார்த்து நான் புகார் கொடுத்துருக்கிறேன். நீங்கள் ஒரு புகார் கொடுத்தா அந்த புகாருக்கான சிஎஸ்ஆர் காப்பி போடப்பட்டு எஃப்ஐஆர் போடணும். அவங்களே சொல்கிறாங்க, அதிகாரி அத்தனை பேரும் பேசுனது தப்பு, அவ்வளோ கேவலமாக இருக்குது, கேட்கவே முடியாத மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து லீகல் இப்போ இவங்க வந்து உறுதி கொடுத்துருக்காங்க, நிச்சயமாக நாங்கள் வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறோம், நீங்கள் வந்து இது பண்ணது வேண்டாம், நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம், நாங்கள் வந்து எஃப்ஐஆர் போடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
புகார் எப்போ கொடுத்தீங்க?
புகார் நேற்று திருச்சியில் கொடுத்துருக்கிறேன். இருபத்தி எட்டாம் தேதி ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம்.
அண்ணாமலையை தொடர்ந்து வந்து நீங்க விமர்சிச்சுட்டு வர்றீங்க, அதனாலதான் அது நடவடிக்கை மாதிரி பேசிக்கிறாங்க.
ஏன் விமர்சிக்கிறதுனா இப்போ அண்ணாமலையோட தனிப்பட்ட குடும்பத்தை பற்றி பேசுகிறேன்னா, அண்ணாமலை இல்லை பாரதிய ஜனதா கட்சியோட தனிப்பட்ட குடும்பத்தை பற்றி பேசுகிறேன்னா, கேச விநாயகம் பற்றி நான் பேச ஆரம்பிச்சேன் என்ன ஆகும்னு தெரியுமா? இல்லை திருச்சி சூர்யா இருக்கார்ல, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பேச ஆரம்பிச்சா தெருவில் நடமாட முடியாது. நான் என்ன அவங்க அப்பாவும் அந்த ஒரு எம்பி ஒருத்தங்களும் வந்து உங்க இப்போ ஏர்போர்ட்டை வச்சு செருப்பை கழட்டி அடிச்சதை திருச்சி சூர்யாவை, அதை பற்றி நான் என்னைக்காவது பேசியிருக்கேனா? அது என்னுடைய வேலையே கிடையாது. அது தனிப்பட்ட விஷயத்தை பற்றி நான் ஒருபோதும் பேச போகிறது கிடையாது. அப்படி நாகரிகமாக நாங்கள் நடக்க முயற்சி பண்ணுறோம். யாருடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் பேசலை. ஆனால் நீங்கள் என்ன, நாங்கள் பேசுறது என்ன, நீங்கள் பத்தாண்டு கால மோடியின் ஆட்சியில் நீங்கள் ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுக்கணும்னு சொன்னீங்களே, ஏன் கொடுக்கல? பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பணும்னு சொன்னீங்களே, ஏன் குறைக்கல? நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் வந்து இலங்கை மீனவர்கள் வந்து பாதுகாக்கப்படணும்னு சொன்னீங்களே, ஏன் பாதுகாக்கப்படணும்னு அதைத்தான் கேள்வியாக கேட்குறோம். பத்தாண்டு கால மோடியின் ஆட்சியை தான் விமர்சிக்கிற முடியும், தனிப்பட்ட விமர்சனம் யார் மீதும் கிடையாது. ஏதாவது தனிப்பட்ட விமர்சனத்தை எடுத்து காட்டுங்க, யாராவது பேசியிருக்கோம்னு.
தனிப்பட்ட விமர்சனம் வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு ட்விட்டர் தளத்துல வந்து பழைய ஆடியோக்கள் இதெல்லாம் வந்து வெளியிட்டு இருக்கிறாரு.
பல ஆடியோன்னு யார்கிட்ட பேசணும் ஆடியோ? எதை ஏங்க, இன்னைக்கு இருக்கிற தொழில்நுட்பத்தில் யார் வேணாலும் யார்கிட்ட வேணாலும் பேசுகிற ஆடியோ வெளியிடலாம். என்னுடைய குடும்பத்தை பற்றி, அண்ணன் சீமானவர்களை பற்றி, என்னை பற்றி ஒருத்தன் கேவலமாக பேசியிருக்கான்னு சொல்கிறோம். அதை நடவடிக்கை வக்கில்ல, நடவடிக்கை முடியலை. அதை பற்றி கண்டிக்க வேண்டிய சமூகம் நீங்கள் மட்டும் பேசலையா, அவர் மட்டும் பேசலையா அப்படின்னு கேட்குறது எந்த வகையில் நியாயம்? நாங்கள் யாரை பேசியிருக்கோம்? அப்படி பேசியிருந்தா புகார் கொடுங்க. sattai durai murugan இவரை பற்றி பேசியிருக்கான்னு புகார் கொடுங்க. ஏற்கனவே தான் புகார் கொடுத்து முந்நூற்றி முப்பது நாள் சிறையில் இருந்துட்டோம்ல. அப்படி யாராவது தனிப்பட்ட முறையில் தாக்கியிருந்தால் நீங்கள் புகார் கொடுத்துருப்பாங்க, நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கும்ல.